முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களின் 256ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை. முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் அவர்களின் 256ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தின் தலைவர் எஸ். செல்வகுமார் தலைமை வகித்தார். துணைத் தலைவர்கள் பழனிசாமி, ரவிக்குமார், துணை செயலர் கோவை ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலர் சி. செந்தில்குமார் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியை பொருளாளர் மாறன் தொகுத்து வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக திராவிடர் தமிழர் கட்சி தலைவர் வழக்கறிஞர் வெண்மணி, திமுக வடக்கு துணை மாவட்ட செயலர் NMK Senthilkumar ஆகியோர் கலந்து கொண்டு மாவீரன் பொல்லான் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சுமதி வெங்கடேஷ், வங்கி முதன்மை அலுவலர் இளங்கோ கணேசன், இருகூர் பழனிசாமி, சண்முகம், சந்திரன், பஞ்சலிங்கம், காரமடை அருந்ததியர் சமூக மடத்தின் தலைவர் துரைசாமி, நிர்வாக அறங்காவலர் நடராஜன், ஆதி கணேசன், சுபாஷ், அசோகன், கோவை மணியன், சுப்பிரமணி, மடத்தின் மேலாளர் சரண்யா தேவி, தையல் பயிற்சி ஆசிரியர்கள், பயிற்சி மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இறுதியில் துணை செயலர் கோவை ரவிக்குமார் நன்றி கூறினார்.
இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் அருந்ததியர்களுடைய வரலாறும் பங்களிப்பும் அளப்பரியது. கடந்த காலங்களில் சுதந்திர போராட்ட வரலாறுகளை அருந்ததியர்கள் என்பதற்காகவே பல்வேறு விதமான தலைவர்கள் வரலாற்றில் மறைக்கப்பட்டார்கள். ஒண்டிவீரன் அவர்கள் மறைக்கப்பட்டார். அதே போன்று மதுரை வீரனுடைய வரலாறு பொய்யாக புனையப்பட்ட வரலாறு காட்டப்பட்டது. பொல்லாரனுடைய வரலாறெல்லாம் மறைக்கப்பட்டு இன்றைக்கு அருந்ததியர் மக்களினுடைய எழுச்சியின் காரணமாக பல்வேறு வரலாறுகளை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே நாம் எடுத்து சொல்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு மேற்கு மாவட்டங்களில் மையம் கொண்டு சுதந்திர விடுதலை போராட்டத்தை முன்னின்று நடத்திய தளபதிகளில் ஒருவரான மாமன்னர் மாவீரர் பொல்லான் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை அருந்ததியர் மடத்தில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட தமிழர் கட்சியின் சார்பாகவும் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வரவேற்கிறோம். அதே போன்று வரலாறுகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது எந்த அளவிற்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறதோ அதே போன்று அரசியல் உரிமைகளும் சமுதாய உரிமையும் மிக அவசியமானதாக நாங்கள் பார்க்கிறோம்.
அரசியல் உரிமையை உடனடியாக அனைத்து ஆளுமைகளும் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும், கல்வி வேலைவாய்ப்பில் கடந்த ஆகஸ்ட் மாதம் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அமுல்படுத்தி கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அருந்ததியர் மக்களுக்கான உரிய சமூக நீதி பங்களிப்பை அரசு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று ஆதிதிராவிடர் நலத்துறை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பெயராக மாறிப்போனதனால் ஆதிதிராவிடர் நலத்துறையை பெயர் மாற்றம் செய்து அனைத்து பட்டியல் மக்களுக்கும் அடையாளப்படுத்துகிற வகையில் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கருத்தையெல்லாம் வலியுறுத்தி எதிர்வரும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையிலே ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் அதியமான் அவர்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பில் மிகப்பெரிய அளவிலான மக்கள் திரள் பேரணியை நடத்திருக்கிறோம். அந்த பேரணிக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அருந்ததியர் சொந்தங்கள் கலந்து கொண்டு அந்த பேரணியுடைய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும். இது ஒரு பெரும் மக்கள் திரள் பேரணி. இந்த பேரணியில் நாம் எவ்வளவு பேர் கலந்து கொள்கிறோமோ அதை பொறுத்துதான் நாம் முன்வைக்கிற கோரிக்கைக்கான வலிமை என்பது கூடும். ஏனென்றால் சமீப காலங்களில் உள்ளிட ஒதுக்கீடு சம்பந்தமான தீர்ப்பு வந்த நாளிலிருந்து தொடர்ச்சியாக தீர்ப்பை தவறாக சித்தரித்து பொதுமக்கள் காட்டுகிற வேலையை புதிய தமிழகத்தினுடைய கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி ஒருபுறம் செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியில் இருப்பவர்கள் நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல்வேறு விதமான விஷமத்தனமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறது. இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவான போராட்டங்கள் மக்கள் மத்தியில் போய் சேரவில்லை. எனவே பொது சமூகத்திற்கு இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவு இருக்கிறது. அருந்ததியர் மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கிற சமூகத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த உள் இடஒதுக்கீடு என்பது ஏதோ சாதிக்காக கொடுக்கப்பட்டதல்ல, சமூக நீதியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது என்பதை பொது சமூகத்திற்கும், மேற்கு மாவட்டங்களில் 14 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. அதில் 11 சட்டமன்ற தொகுதியில் அருந்ததியர்கள் இல்லை, 3 சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும்தான் இருக்கிறார்கள். எனவே அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், அரசியல் அதிகாரமே அனைத்து துன்பங்களுக்கான திறவுகோல் என்று சொல்வார். அந்த அடிப்படையில் இந்த மக்களுக்கான அரசியல் விடுதலை அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 14 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அருந்ததியர்களுக்கான வாய்ப்புகளை அனைத்து அரசியல் இயக்கங்களும் வழங்க வேண்டும். அப்போதுதான் இந்த மக்களுடைய பிரச்சனை மக்கள் மன்றத்தில் பேசப்படும். அப்போதுதான் மக்கள் மத்தியிலே ஒரு எழுச்சி ஏற்படும். எனவே அந்த கோரிக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே ஜனவரி 6 நடக்கிற பேரணி தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க வைக்கிற பேரணியாக அமைய வேண்டும். அருந்ததியர்களெல்லாம் ஒன்று கூடி அனைத்து அருந்ததியர் மக்களும் சென்னையில் இருக்கிறார்கள் என்கிற நிலைமையை உருவாக்க வேண்டும். சென்னையில் எந்த மூலையில் திரும்பினாலும் அருந்ததியர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்ற நிலையை உருவாக்கினால் மட்டும்தான் அருந்ததியருக்கான உள் இடஒதுக்கீடு உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எனவே ஜனவரி 6 சென்னையில் கூடுவோம், சந்திப்போம், நம்முடைய உரிமைகளை பெற்றெடுப்போம்.